உங்களோட SIR படிவத்தை தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்தில் பதிவேற்றம் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ண முடியுங்க. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்த படிவத்தை பூர்த்தி செஞ்சு நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அதை தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்தில் பதிவேற்றம் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கூகுளில் போயிட்டு voters.ec.government.in அப்படின்னு போட்டிங்கன்னா 2025 காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் லாகின்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் நமக்கு லாகின்னு காட்டும். நமக்கு ஏற்கனவே அக்கௌண்ட் இருந்தால் லாகின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சைன் அப்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுல உங்களோட மொபைல் நம்பர் போட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை என்ட்ரி பண்ணிட்டு கன்டினியூ பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ்ல உங்க நேம் கேட்கும். நேம் கேட்டுட்டு ஓடிபி கொடுத்தவொடனே உங்களோட அக்கௌண்ட் கிரியேட் ஆயிருங்க. இதுக்கப்புறம் நீங்க உங்களோட மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி கொடுத்தாலே நீங்க லாகின் பண்ணிக்க முடியும். இப்போ லாகின் பேஜ் வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் போட்டுட்டு ஓடிபி ஜென்ரேட் பண்ணுங்க. ஓடிபி வந்தவொடனே அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி உள்ள போங்க. லாகின் பண்ணிட்டு உள்ள வந்தோடனே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா special intensive revision SIR 2026 காட்டும். அதுக்கு கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு ஸ்டேட் என்னன்னு கேட்கும். அதுல tamilnadu அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு கீழே உங்க ஓட்டர் ஐடியோட எபிக் நம்பர் என்ன அப்படிங்கறத போட்டுட்டு சர்ச்னு கொடுங்க. சர்ச்னு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட்டட் வித் மொபைல் நம்பரோட காட்டுங்க. இப்படி காட்டுனுச்சுன்னா உங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சப்மிட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டல அப்படின்னா நீங்க யார்கிட்ட உங்களோட ஃபார்ம் கொடுத்தீங்களோ அவங்களையே கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க நண்பர்களே.